வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் போலீசாரால் தடுத்து நிறுத்தம். இனி ஆட்டோக்கள் இயங்கக்கூடாது என எச்சரித்து அனுப்பினர். தமிழகத்தில் கரோனா இரண்டாவது அலையின் தாக்கம் நாளுக்கு நாள் உச்சமடைந்து வருகின்றது. கரோனா பரவலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக கடந்த பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை சில தளர்வுகளுடன் முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனையடுத்து இன்று முதல் தமிழகத்தில் கூடுதல் கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்தது. முன்னதாக பனிரெண்டு மணி வரை இயங்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் கடைகள் அனைத்தும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மட்டுமே இயங்க அனுமதிக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியானது. இதனையடுத்து இன்று காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் காட்பாடி காவல் நிலைய ஆய்வாளர் திருநாவுக்கரசு தலைமையில் போலீசார் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களை திடீரென தடுத்து நிறுத்தினர். மேலும் தற்பொழுது இனி ஆட்டோக்களை இயங்கக்கூடாது என்றும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களையும் அறிவுறுத்தியும் அதையும் மீறி இயக்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இச்சம்பவத்தால் காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. மேலும் பேருந்துகள் இயங்காத சூழ்நிலையில் பொதுமக்கள் கடைகளுக்கும் அலுவலகத்திற்கும் செல்ல ஆட்டோக்களை பெரும்பாலும் நம்பி வந்த சூழ்நிலையில் தற்போது ஆட்டோக்களும் இயங்கக்கூடாது என காவல்துறையினர் இட்ட கெடுபிடியால் பணிக்கு செல்பவர்கள் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளவரா என்றும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவரா என்று பார்க்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பவரிடம் தோற்றுகிறது.